ஒட்டக்கூத்தர். சென்று செவியளக்குஞ் செம்மைவாய்ச் சிந்தையுள்ளே நின்றளவில் இன்பம் நிறைப்பவற்றுள் ஒன்று மலரிவருங் கூந்தலார் மாதர்நோக் கொன்று மலரிவருங் கூத்தன்தன் வாக்கு. இஃது ஒட்டக்கூத்தரைப் பற்றிப் புலவர் ஒருவர் பாடிய பாட்டு. கூத்தர் பாட்டின் பான்மையினை இனிது தெரிவிப்பது. அவர் பாடல்கள் எப்பொழுதும் கற்பவர் நெஞ்சகத்தே பொதிந்து இன்பத்தை நிறைக்கும் என்பதை இப்புலவர் குறிப்பிடுவதால் அவர் வாக்கு வன்மையும் புலமைத் திறனும் நன்கு புலப்படும். கல்வியிலே பெரிய கம்பநாடரைப் போன்றே இவ் வண்டமிழ் வாணரும் முனியுடை மன்னரால் பெருமை பெற்றுச் சோழ வேந்தர் அவைக்களப் புலவராக வீற்றிருந்து நாட்கவி செய்து நவம்பாடி வந்தவராவர். இத்தகைய செந்தமிழ்ச் செல்வர் சோழ வள நாட்டின்கண் மலரி என்னும் அரும் பதியிலே செங்குந்தர் மரபுக்குத் திலகம் போலவும் செந்தமிழ்த் திருமகளுக்குத் தவச்சேய் போலவும் பிறந்தனர். பிறந்த இவ்வருந்தவ மைந்தருக்கு இவர் பெற்றோர் திருவம்பலத்திலே இன்பக் கூத்தியற்றும் இறைவனார் திருநாமத்தைக் கூத்தர் எனச் சூட்டினார். இன்பெயர் கூத்த முதலியாரெனவும் வழங்கும். இவர் தந்தையார் வழிவழி வந்த சைவ மரபைச் சேர்ந்தவர் ஆதலின் இவருக்கு இளம் பருவத்திலேயே ஆளுடை பிள்ளையார், ஆளுடைய அரசுகள், ஆளுடைய நம்பிகள் முதலியோர் அருளிச் செய்த தேவாரத் திருமுறைகளைப் பண்ணுடன் பயிற்றுவித்தனர். கூத்தர் அவற்றையெல்லாம் மிக விரைவிலே கற்றுக் காண்போர் அனைவரும் வியக்குமாறு சாலவும் தெளிவாக எடுத்துப் பாடி அவர் எல்லோரையும் இன்ப மகிழ்ச்சியிலே மலரச் செய்தனர். பின்னர்த் தொல்லானை நல்லாசிரியர் ஒருவரை அடைந்து சங்கச் செய்யுட்களையும் ஐம்பெருங் காப்பியங்களையும் இலக்கண நூல்களையும் ஐயந்திரி பறக்கக் கற்றுத் துறைபோயினர். அக்காலத்து வழக்கம் போலக் கல்வி நிரம்பிய கலைவாணர் கவிவாணராகத் தமிழ்ச் செய்யுட்கள் செய்யத் தலைப்பட்டுப் பாடி வருவாராயினர். இவருடைய பாக்களில் உலக நடையைக் கடந்த வருணனைகள் அமைந்திருத்தலை அறிந்த அறிஞர் இவருக்குக் கௌடப் புலவர் எனப் புகழுரை வழங்கலாயினர். அன்றியும் இவர் மிக விரைவிலே பல கவிகளை எளிதிலே தொடுப்பதைக் கொண்டு இவருக்குக் கவிராக்ஷதன் என்ற பட்டமும் கிடைத்தது. பின்னர்க் கூத்தர் வெண்ணெய் நல்லூரிலே வாழ்ந்திருந்த சடையப்ப வள்ளலாருக்குத் தந்தையாராகிய சங்கர முதலியாருக்கு உதவி தொழில் புரிந்து வந்தனர். அவர் இவருக்கு வேண்டிய துப்புரவுகளை வழங்கி மிடி என்னும் பகைவன் தலை காட்டாதொழியச் செய்தனர். புலவர் அவர் செய்நன்றியைப் பாராட்டி நாலாயிரக் கோவை எனும் ஒரு நூலை இயற்றினர்.
அப்பொழுது விக்கிரம சோழன் என்பவன் சோணாட்டிலே செங்கோல் ஓச்சி வந்தான். அவனை அடைந்து கூத்தர் தமது புலமையின் ஆழத்தையும் அகலத்தையும் விளக்கிக் காட்டலும் அவன் அவரைத் தனது ஆஸ்தான வித்வானாக அமர்த்திக் கொண்டு சீருஞ் சிறப்பும் செய்து கம்பளம் குண்டலம் முதலிய பல வரிசைகளை வழங்கினான். அவற்றைப் பெற்றுக் கொண்ட கூத்தர் பின்வரும் வகுப்புச் செய்யுளைக் கூறினர். இடுக்கட் புண்படு நிரப்பக் கொண்டுழன் றிரக்கச் சென்றவின் றெனக்குச் சிங்களம் திடுக்குற் றஞ்சும் வெஞ்சினத்துச் செம்பியன் திருக்கைப் பங்கயஞ் சிறக்கத் தந்தன. படுக்கக் கம்பளம் பரக்கக் குங்குமம் பதிக்கக் கங்கணம் பரிக்கக் குஞ்சரம் கடுக்கக் குண்டலம் கழிக்கச் சங்கினம் கவிக்கப் பஞ்சரம் கலிக்கத் தொங்கலே. இங்ஙனம் சோழன் அன்பும் ஆன்ற மதிப்பும் கொள்ள வேத்தவை வீறுபெற நின்ற கூத்தருக்கு வாணிய னருளும் வாய்ப்பதாயிற்று. ஒருநாள் கூத்த முதலியார் உறங்கிக் கொண்டிருக்கையில் நாமகளார் தம் முன்னர்த் தோன்றி வாயிலே திருவாயின் கண்ணிருந்த தம்பலத்தை உமிழ்ந்து சென்றதாகக் கனாக் கண்டார். அது கனவேயாயினும் நனவே போல உண்மையாகத் தம்பலம் காணப்பட்டது. அன்று முதல் கூத்தர் நாவிலே tamil கொழிப்பதாயிற்று. நாமகளாரும் குலவுவாளாயினாள். கல்விக் கடலாகிய கூத்தர் கலைமகள் கடைக்கண் நோக்கும் பெற்றமையால் அரும்பைத் தொள்ளாயிரம் என்னும் அரிய நூலைச் செந்தமிழ்த் தெய்வ மணங்கமழச் சுவையமுதென யாவர் செவியும் நாவும் நயக்கப் பாடினர். அப்பொழுது ஆண்டிருந்த விக்கிரமன் புலவர் பெருமானை நோக்கி, அருந்தமிழ் செய்த பெருந்தவம் அனையீர் இந்நூலின் கண்ணுள்ள ஒரு கவியை ஒட்டப் பாடுவீராக என்றான். உடனே கூத்த முதலியார். நடித்தது நச்சர வுச்சியின் உச்சிமதி லிலங்கை இடித்தது வென்றதிருபது தோள்பதின் என்பகலே முடித்தது பாரதம் வீரப் புலிவைப்ப மூரிச் செண்டால் அடித்தது பொற்கிரி விக்கிரம சோழ அகளங்கனே. என்று பாடிக் காட்டினார். அது கேட்ட மன்னவன் வண்டமிழ்ப் புலவர் வன்மை கண்டு பேருவகை பூத்து, ஒட்டப் பாடிய காரணத்தால் அவருக்கு ஒட்டக்கூத்தர் எனும் பட்டத்தைத் தந்தான். பின்பு சின்னாட் செல்லக் கூத்தர் அவ்வரையன் மீது ஓர் உலா பாட அவன் அவரை நோக்கி இரண்டு கன்னிகைகள் இணைத்து ஒரு பாட்டாகப் பாடச் சொன்னபோது அவர் காலம் தாழ்த்தாது. கையும் மலரடியும் கண்ணும் கனி வாயும் செய்யக் கரிய திருமாலே வையம் அளந்தாய் அகளங்கா ஆலிலைமேற் பள்ளி வளர்ந்தாய் தளர்ந்தாலென்மான்.
என்று முடித்துக் காட்ட, வளவன் மகிழ்ந்து பல விருதுகளை அளிப்ப, அவற்றை நோக்கிக் கூத்தர் மனமுருகித் தமது பணிவு தோன்றவும் ஞானசம்பந்தப் பெருமான் அகத்திய முனிவர் முதலியோர் கல்வி அகற்சியும் பெருமையும் தோன்றவும் மேலே வரும் பாவை அறைந்தனர். பத்துக் கொண்டன திக்கும் பதறிப்போய் முடிய பைம்பொற் றாரகைச் சிந்தப் பகிரண்டத் திடையே மத்துக்கொண் டமுதத்தைக் கடையாழித் திருமால் வடிவாகிப் புவிகைகொண் டருள் மாணா பரணா. முத்துப்பந் தரினிற் குங்குருளைக் குஞ்சினவேல் முருகற்கும் பொதியகோ முனிவர்க்கும் பதுமக் கொத்தர்க்குஞ் ஜடிலங் குந்தளருக்கும் அல்லால் கூழைத்தண் டமிழர்க்கென் கொடியுங் காலமுமே. சிறிது காலம் சென்றபின் விக்கிரம சோழன் விண்ணுலக வாழ்வை அடைந்து வானவர்க்கு நல் விருந்தாயினன். அவன் அருமை மைந்தனாகிய குமார குலோத்துங்கன் அரசுரிமையைக் கைக்கொள்ள வேண்டியவனானான். அவனோ கூத்தரோடு நீங்கா நிழல்போல உறைந்து செந்தமிழ் நூல்கள் பலவற்றையும் அவர்பால் உணர்ந்தவன். பன்னூற் புலமையும் வாய்ந்து அவற்றின் இனிய சுவையை நன்கு நுகர்ந்தவன். பாடும் வன்மையும் பெற்றவன். கூத்தரை அப்பன், அம்மை, ஐயன் எனக் கொண்டவன். அத்தகைய அரசிளம் குமரன் முடிசூட்டு மங்கல நாள் எய்தியது. அரசரும் புலவரும் பட்டவர்த்தனரும் நிறைந்திருந்தனர். பட்டாபிஷேகம் மிகச் சிறப்பாய் நிறைவேறியது. அப்பொழுது அந்தணர் சேடை அரிசி தூவிப் பல்லாண்டு கூறினர். புலவர் வாழ்த்துப் பாடினர். அச் செவ்வியிலே தமது அருமை மாணவனை வாழ்த்த வேண்டி ஒட்டக்கூத்தர் புன்னகை பொழியும் இன்முகத்தோடும். ஆடும் கடைமணி நாவசையாமல் அகிலமெல்லாம் நீடும் குடையிற் றரித்த பிரானென்பர். எனத் தொடங்கிப் பாடி வருதலும், குலோத்துங்கன் தன் ஆசிரியர் தன்னை ஏத்துதல் தகாதென உன்னி, உடனே அச் செய்யுளை இடைமறித்து. பாடும் கவிப் பெருமான் ஒட்டக்கூத்தன் பதாம்புயத்தைச் சூடும்குலோத் துங்க சோழன் என்றே என்னைச் சொல்லுவரே. என முடிக்க, அரசிளங்கோவின் அறிவின் நுட்பத்தை அனைவரும் வியந்தனர். குமார குலோத்துங்கன் அரசு கட்டில் ஏறியதும் கூத்தருக்குப் பெருமையும் செல்வாக்கும் ஒருங்கே ஏறின. அவரைக் கண்ணெனக் கருதி வந்தான் அரையன். அப்பொழுது ஒருகால் சோழன் அவருக்குக் கைகொடுத்து வரவேற்கப் புலவர் பெருமான் உள்ளம் பூரித்து. கொலையைத் தடவிய வைவேல் அரக்கர் குலமடியச் சிலையைத் தடவிய கையே இது ஜெகதண்டத் துள்ள மலையைத் தடவிய விந்தத் தடவி மலைந்த ஒன்னார் தலையைத் தடவி நடக்குங் கொல்யானை சயதுங்கனே. என்று கூறி அவன் கைத்தலத்தின் மேன்மையைப் பாராட்டினர். அரசன் செண்டாடுகின்ற வெளியிலே ஒருநாள் பரீஇ வர்ந்த வனப்பைக் கண்டு கூத்தர்.
கண்டன் பவனிக் கவனப்பரி நிருகால் மண்டுளங் காதே யிருந்தவா கொண்டிருந்த பரம்புரவி தாயல்ல பாருரவி தாயல்ல வாம்புரவித் தாய வகை. என்றொரு வெண்பாவைப் பாடினார். பின்னொருகால் சோழன் தனது பட்டத்து யானையின் நிகலத்தை விடுத்தபோது பாவலர் தலைவர். இன்னங் கலிங்கத் திகழ்வேந்தர் உண்டென்றோ தென்னந் தமிழ் நாட்டைச் சீறியோ சென்னி அகலங்கா உன்றன் ஐராவதத்தின் நிகலங்கால் விட்ட நினைவு. என்னும் அருங்கவியை அணியுடன் பாடினர்.